வந்த அந்த முத்திரை போடப்பட்டிருக்கிறதா? ஆபிரகாமுக்கு எகிப்திலிருந்து கொஞ்சம் வந்துச்சு. என்ன வந்துச்சு? வேலைக்காரர், வேலைக்காரிகள், கோழியை கதி கழுதை, ஆடு மாடு எல்லாம் வந்துச்சு. ஆனா எல்லாத்தையும் முத்திரை போட்டிருக்கான்னு பார்க்காதனாலதான் ஆகாரம் உள்ள வந்துட்டா. அவ எங்க இருந்தா வந்தா? எகிப்து. ஏன்னா ஃப்ரீ. ஃப்ரீன்னு சொன்னாலே நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா வருது, ஃப்ரீயா வருதுன்னு போயிடாதீங்க பின்னால. அதோட ஆகாரங்கிற முள்ளு இன்னைக்கு வரைக்கும் குத்திக்கிட்டு இருக்குது. அங்க இருந்து வேலைக்காரன் வேலைக்காரி வந்தாங்க. அது வரைக்கும் சண்டை இல்லாத குடும்பமா இருந்த அந்த குடும்பத்துல லோத்தின் வேலைக்காரர்களுக்கு ஆபிரகாம் வேலைக்காரன் சண்டை. அது வரைக்கும் நல்ல பிள்ளையா இருந்த லோத்து எகிப்தை போல இருக்குன்னு சோதோமுக்கு போயிட்டான். ஏன்னா எகிப்தை கொண்டு காட்டினது ஆபிரகாம் தான். சில பெரிய ஊழியக்காரங்க தான் சின்ன ஊழியக்காரங்களுக்கு தந்திரத்தெல்லாம் காட்டி கொடுத்தது. இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் நடக்க வேண்டும். நல்லா கவனிங்க, ஆபிரகாமால தான் லோத்து கெட்டான். நான் தைரியமா சொல்லுவேன். ஏன்னா கர்த்தருடைய தோட்டத்தை போல எகிப்தை போலவும் இருக்கிறதுன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? இவன் தானே கூட்டிட்டு போனா, நீ கொண்டு காட்டுனல்ல, நீ காட்டுனல்ல, அவன் போயிட்டான். ஹலோ, நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. கூட வச்சிருக்கிற ஆளை எப்படி வச்சிருக்கீங்க ரொம்ப பத்திரமா இருக்கணும். முத்திரை மேல இருந்து வந்திருக்கான்னு பார்க்கணும். இது எகிப்தின் முத்திரையோட வரும் சிலது. எகிப்தின் முத்திரையோட வந்தோம்னா அது இஸ்மவேலர்களை தான் உனக்கு பெற்று தரும். அல்லேலூயா. அது ஈசாக்குகளை பெற்று பெற்று தராது. பரத்திலிருந்து வந்ததுன்னா ஈசாக்கு வருவான். பரத்திலிருந்து வராம எகிப்தின் முத்திரையோட கூட காசு வரலாம். சில நேரம் காசு வரலாம், எகிப்தின் முத்திரையோட தான் வரும். சில நேரம் ஆட்கள் வரலாம், சில நேரம் காரியங்கள் வரலாம். என்னை பார்த்து வெளிநாட்டுல ஒருத்தர் சொன்னார், உனக்கு பத்து வேன் வாங்கி தாரேன், ஒன்னே ஒண்ணு மட்டும் சொன்ன, நல்ல வைராக்கியமா பிரசங்கம் பண்ற, உன்ன மாதிரி ஆட்கள் தானே, ஆனா நாங்க சொல்றதை நீ பிரசங்கம் பண்ணணும். பத்து வேன் டீம் டீமா போகலாம். நான் சொன்னேன், நீ சொல்றதை பிரசங்கம் பண்றதுக்கு ஆண்டவருக்கு வேலையை விட்டுட்டு வந்தேன். என் வேலையை விட்டுட்டு நீ சொல்ற பிரசங்கம் பண்றதுக்கு வந்தேன்னா கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிறவனா இல்லாவிட்டால் நான் கிறிஸ்துவின் ஊழியர்களா அல்லவே. நோ. எவ்வளவு பெரிய ஸ்தாபனமானாலும் சரி, எவ்வளவு பெரிய காரியமானாலும் சரி, கிறிஸ்து எனக்கு காண்பிக்கிற அந்த பரலோக முத்திரையோடு கூட வருகிறதை மாத்திரமே நான் கையாளுவேன் என்கிற உறுதி. மூன்றாவதாக தெரிந்த காரியம், ஆனாலும் வாசிக்கலாம். மூன்றாவது அதிகாரம் வாசிக்கலாம், இருபத்தி ஒன்பதாவது முப்பதாவது வசனம்.
மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறார்.
மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான்.
இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூர்ணமாயிற்று.
இந்த சந்தோஷம் எனக்கு இப்பொழுது சம்பூர்ணமாயிற்று.
அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும்.
அவர் பெருகவும். நல்ல கவனிங்க, என்ன சொல்றான் யோவான்? I know my role. ஐயா, நான் என்ன பாத்திரமா ஆண்டவருடைய மேடையில நிறுத்தப்பட்டிருக்கிறேன் எனக்கு தெரியும். நான் மணவாளனாக நிறுத்தப்படவில்லை. ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டது மணவாளனுடைய தோழன். நான் எனக்கு கொடுக்கப்பட்ட, எனக்கு குறிக்கப்பட்ட நியமித்ததை மாத்திரம்தான் நிறைவேற்றுவேன். அதுலதான் எனக்கு சம்பூர்ண சந்தோஷம் உண்டு. அவன் செய்யறான்னு நான் செய்ய மாட்டேன். அவன் டிவியில பேசுறான், நானும் பேசுவேன். அவன் பத்திரிக்கை அடிக்கிறான், நானும் பத்திரிக்கை அடிப்பேன். அவன் என்ன செய்யறான், நானும் செய்வேன். ஹலோ, நீங்க முழிக்கிறத பார்த்தா நிறைய பேர் அப்படித்தான் இருக்கிற மாதிரி தெரியுது. நோ பிரதர், வேண்டாம், வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம். அவர் செய்தான்னு நான் செய்ய மாட்டேன். எனக்கு கொடுத்த கிருபையை அடையாளம் கண்டிருக்கிறேன். எனக்கு கொடுத்த ஓட்டத்தை அடையாளம் கண்டிருக்கிறேன். ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடிட அருள் செய்வார் விசுவாச பாதையில்.